அமாவாசையில் பிரத்தியங்கிரா தேவிக்கு மிளகாய் வற்றல் யாகம் நடத்துவது ஏன்? பிரத்தியங்கிரா 4 சிங்கங்கள் பூட்டிய ரதத்தில் சிம்ம முகத்தோடும் 8 கைகளோடும் மிக கோபமான பார்வையோடும் உக்கிரமான வேகத்தோடும் காணப்படுகிறாள். இவர் சரபேஸ்வரரின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர் என கருதப்படுகிறார். காளகண்டி, பைரவ மகிஷி என பிரத்தியங்கிரா தேவி பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறார். அமாவாசை நாளில் பிரத்தியங்கிரா தேவிக்கும் மிளகாய் வற்றலை கொண்டு செய்யப்படும் யாகத்திற்கும் நிகும்பலா யாகம் என்று பெயர். பிரத்தியங்கிரா தேவிக்காக அமைக்கப்பட்டுள்ள பல கோவில்களிலும் இந்த மிளகாய் யாகம் நடத்தப்படுகின்றது. பல கோவில்களில் ஒவ்வொரு அமாவாசை நாளிலும், சில கோயில்களில் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி ஆகிய நாட்களில் இந்த நிகும்பலா யாகம் நடத்தப்படுகிறது. பிரத்தியங்கிரா தேவி தோன்றியது எப்படி? பிரகலாதனுக்காக மகாவிஷ்ணு மிகவும் உக்கிரமாக நரசிம்மராக வெளிப்பட்டு இரண்யனை வதம் செய்தார். அதன் பின்னரும் அவரது உக்கிரம் குறையாமல் அந்த கோபத்தில் இருந்து வெளிவர முடியாமல் இருந்தார். அப்போது தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் சென்று முறையிடுகிறார்கள். சிவபெருமான் பாதி சிங்கமாகவும் பாதி பறவையாகவும் இணைந்த சரபேஸ்வரராக மாறுகிறார். சரபேஸ்வரரின் நெற்றிக்கண்ணிலிருந்து அம்பிகை பிரத்தியங்கிரா தேவியாக 1000 சிங்க முகங்கள் 2000 கைகளுடன் வெளிப்பட்டாள். பிரத்தியங்கிரா தேவியும் அம்பிகை சூலினியும் சரபேஸ்வரரின் 2 இறக்கைகளில் ஐக்கியமாகிக் கொள்கிறார்கள். பின்னர் சரபேஸ்வரர் தனது இறக்கைகளால் அன்புடன் அரவணைத்துக் கொள்கிறார். அச்சமயம் நரசிம்மரின் கோபம் தணிகிறது. பிரத்தியங்கிரா தேவி சக்தியின் உக்கிரமான வடிவங்களில் ஒன்றாகும். இவள் சிம்ம முகமும் பெண் உடலும் கொண்டு காணப்படுகிறாள். பிரத்தியங்கிரா விஷ்ணு, காளி, துர்க்கை ஆகியோரின் வடிவமாகவும் கருதப்படுகிறாள். மிளகாய் காட்டம் அடிக்காத அதிசயம். இப்பிரத்யங்கிரா 4 சிங்கங்கள் பூட்டிய ரதத்தில் சிம்ம முகத்தோடும் 8 கைகளோடும் மிக கோபமான பார்வையோடும் உக்கிரமான வேகத்தோடும் காணப்படுகிறாள். இவர் சரபேஸ்வரனின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றியவர் என கருதப்படுகிறார். காளகண்டி, பைரவ மகிஷினி என பிரத்தியங்கிரா தேவி பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறார்.
மிளகாய் வற்றல் யாகம். அமாவாசை நாளில் பிரத்தியங்கிரா தேவிக்கு மிளகாய் வற்றலை கொண்டு செய்யப்படும் யாகத்திற்கு நிகும்பலா யாகம் என்று பெயர். பிரத்தியங்கிரா தேவிக்காக அமைக்கப்பட்டுள்ள பல கோவில்களிலும் இந்த மிளகாய் யாகம் நடத்தப்படுகிறது. பல கோவில்களில் ஒவ்வொரு அமாவாசை நாளிலும், சில கோவில்களில் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி ஆகிய நாட்களில் இந்த நிகும்பலா யாகம் நடத்தப்படுகின்றது. யாக தீயில் இடப்படும் மிளகாய் காட்டம் ஏற்படுத்துவதில்லை என்பது சிறப்பு. ராமர் வணங்கிய பிரத்தியங்கிரா தேவி. புராணங்களில் யாகம். ராமாயணத்தில் இந்திரஜித் என்பவர் மன்னர்களை வெற்றி கொள்ள 8 திசைகளிலும் மயான பூமியை உண்டாக்கினார். பிரத்தியங்கிரா தேவிக்கு இந்த நிகும்பலா யாகம் நடத்தினார். இந்த யாகம் வெற்றிகரமாக முடிந்தால் சிறப்பான அருள் கிடைக்கும். இதை அறிந்த ராமன் பிரத்தியங்கிரா தேவிக்கு சிறப்பு பூஜைகள் செய்தார். தன்னுடைய பக்கமே தர்மம் இருப்பதை பிரத்தியங்கிரா தேவியிடம் எடுத்துரைத்தார். இதேபோல் மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வனவாசம் சென்றிருந்த போது பூஜைக்கு அந்த வனத்தில் பூக்கள் இல்லை. தேடி தேடி மனம் வருந்தினார்கள். பிறகு பாண்டவர்கள் 5 பேரும் அங்கே இருந்த ஆலமரத்தின் இலைகளையே பூக்களாக பாவித்து அர்ச்சித்து வழிபட்டார்கள். வரம் பெற்றார்கள். இழந்த தேசத்தையும் ராஜ்யத்தையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் பெற்றார்கள் என சொல்லப்படுகின்றது. நிகும்பலா யாகம் செய்வதால் என்ன பயன்? நிகும்பலா ஹோமம் மிக சக்தி வாய்ந்த ஹோமம். இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு பிரத்தியங்கிரா தேவியை மனதார வேண்டிக் கொண்டால் எதிர்ப்புகள் விலகும், எதிரிகள் வலுவிழப்பார்கள், எடுத்த காரியம் அனைத்தையும் நிறைவேற்றி தந்தருள்வாள் பிரத்தியங்கிரா தேவி. அமாவாசையின் சக்தியை வழிபடுவதே புண்ணியம். அதிலும் உக்கிர தேவதையாக திகழும் பிரத்தியங்கிரா தேவியை தரிசிப்பதும் பிரார்த்திப்பதும் வாழ்வில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் என்கிறார்கள் பக்தர்கள். பிரத்தியங்கிரா தேவி காயத்ரி மந்திரம். ஓம் அபராஜிதாய வித்மகே பிரத்யங்கிராய தீமகே தன்னோ உக்ர பிரசோதயாத். இழந்த பதவி மீண்டும் கிடைக்க இந்த பிரத்தியங்கிரா தேவியின் காயத்ரி மந்திரத்தை தினமும் 11 முறை சொல்லி வழிபட்டு வந்தாலே நம் மனக்குறைகள் அனைத்தும் போக்கித் தருவாள் தேவி என்கிறார்கள் பக்தர்கள். இந்த யாகத்தில் கலந்து கொண்டால் இழந்த பதவி மீண்டும் கிடைக்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும், உத்தியோக உயர்வு கிடைக்கும், புதிய வேலைவாய்ப்பு உண்டாகும், திருமணம் வியாபாரம் நடக்கும் என்பது நம்பிக்கையாகும்.